Rasipuram அருகே பறக்கும் படை சோதனையில் இருபத்தொன்பது கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் முகேஷ் வழங்க கேட்கலாம். முகேஷ் வணக்கம். ராசிபுரம் அருகே எந்த பகுதியில் இந்த தங்கமானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
அதாவது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் பறக்குப்படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மல்லூர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வராங்க. அப்பொழுது சேலத்திலிருந்து புதுக்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த மகேந்திரா பிக்கப் வேன்ல வந்து பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டாங்க. இதுல ஆறு புள்ளி ரெண்டு கோடி மதிப்பிலான இருபத்தி ஒன்பது கிலோ தங்கம் இருந்திருக்கு. எந்த ஆவணமும் இல்லாதனால பறக்கும் படையினர் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. பறிமுதல் செஞ்சு ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. எங்கிருந்து எங்க கொண்டு செல்லப்படுகிறது, உரிய ஆவணம் இருக்கிறதா உள்ளிட்ட கோணங்கள்ல விசாரணை மேற்கொண்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி முகேஷ்.